அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Madras High court exam பயனுள்ள வகையில் நம்ம science இல் ஒரு 30 கொஸ்டின் important question வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொஸ்டின் பேப்பருக்கான pdf link இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் science படிச்சு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதி பாருங்க. ஸோ ஒரு 30 கொஸ்டின் கேட்டிருக்கேன். அந்த 30க்கு உங்களுக்கு எத்தனை கேள்வி வந்து சரியாக தெரியுது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ படிச்சு முடிச்சுட்டு நம்ம ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நான் ஆன்சர் சொல்கிறேன், அப்படி நீங்களும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வின்னெக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Madras High court exam பயனுள்ள வகையில் study material with test batch வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் ஜாயின் பண்ணல அப்படின்னா இந்த பிடிஎஃப்லேயே பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்போம், நம்ம அகாடமியோட கான்டாக்ட் நம்பர். ஸோ அதுக்கு நீங்கள் காலோ அல்லது மெசேஜோ பண்ணி கேட்டிங்க அப்படின்னா மேற்கொண்டு விவரங்கள் வந்து கொடுப்பாங்க, ரைட்டா? சரி, ஓகே. முதல் கேள்வி பாருங்கள். science ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மூணு பிரிவாக பிரிக்கலாம். அதில் ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து யூனிட் அலகுன்னு சொல்லுவோம்ல. இப்போ வந்து காற்றை அளக்கக்கூடிய கருவி, வெப்பத்தை அளக்கக்கூடிய கருவி, அதுக்கு என்ன யூனிட் என்ன, மின்சாரத்தை அளக்கக்கூடிய அந்த இது என்ன, அந்த யூனிட் என்ன, ஸோ இது மாதிரி மின்தடையை அளக்கக்கூடிய யூனிட் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஃபிசிக்ஸில் அந்த மாதிரி தான் வந்து நிறைய வந்து கேட்பாங்க, ரைட்டா? அது சில கண்டுபிடிப்புகளும் கேட்பாங்க. எலக்ட்ரானை கண்டுபிடிச்சது யார், புரோட்டானை கண்டுபிடிச்சது யார், ஆக்சிஜனை கண்டுபிடிச்சது யார், அதை கண்டுபிடிச்சது யார், இதை கண்டுபிடிச்சது யாருன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து கேள்விகள் வந்து கண்டிப்பாக வந்து science இல் வந்து இடம்பெறும். அது குறிப்பாக ஃபிசிக்ஸில் வந்து இடம்பெறும். முதல் கேள்வி பாருங்க. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்றாங்க. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. இப்போ கெல்வின், செல்சியஸ், டிகிரி, பாரன்ஹீட் இதெல்லாம் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. இது மூணும் பார்த்தா நமக்கு வந்து பார்த்தா மூணும் சரியாக இருக்கிற மாதிரி தோணும். பட் எஸ்ஐ அலகு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ எஸ்ஐ அலகு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும், ரைட்டா? ஸோ இங்கே எஸ்ஐ அலகுன்னு கொடுத்துருக்காங்க, ரைட்டா? எஸ்ஐ அலகுன்னு கொடுத்தாங்க அப்படின்னா ஸோ இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா கெல்வின். ஸோ வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டாங்கன்னா கெல்வின் அப்படின்றதான் இதுக்கு வந்து சரி. ஸோ அடுத்து திண்ம கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இது மாதிரி நிறைய இதுக்கு எஸ்ஐ அலகு இருக்குது. அதெல்லாம் வந்து டேபிள் போட்டே புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் இங்கே படிச்சுக்கோங்க, ரைட்டா? திண்ம கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்றாங்க. ஸோ இதுக்கு வந்து சி, இந்த ஸ்ட்ராடியன் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ இதான் வந்து திண்ம கோணத்தின் எஸ்ஐ அலகு அப்படின்றது. ஸோ அடுத்தது விசையின் அலகு என்ன? விசையின் அலகு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியும் கூட. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏ நியூட்டன். விசையின் அலகு என்ன? நியூட்டன். விசையின் அலகு என்ன? நியூட்டன். கடல் நீரின் ஆழத்தை அளவிட பயன்படுவது எது? கடல் நீரின் ஆழத்தை வந்து அளக்குறாங்க இல்லையா, அதுக்கு வந்து என்ன பயன்படுத்துகிறாங்கன்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பாத்தோமீட்டர். பாத்தோமீட்டர்னு சொல்லுவாங்க. தமிழில் சம்டைம் ஆழமீட்டர் அந்த மாதிரி ஏதாவது சம்திங் கொடுத்துருப்பாங்க. அது வந்து குறிப்பாக பாத்தோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் நீரின் ஆழத்தை அளவிட பயன்படுவது எது? பாத்தோமீட்டர் அப்படின்றத சொல்லுவாங்க, ரைட்டா? தமிழ் ஆழமானி அப்படின்னு டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காங்க.
எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? எலக்ட்ரானை கண்டுபிடித்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா B option Thomson, J J Thomson சொல்லும் இல்லையா, அவர் தான் வந்து எலக்ட்ரானை கண்டுபிடித்தவர். இதே மாதிரி ஆக்சிஜனை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்றாங்க. ஸோ ஆக்சிஜனை கண்டுபிடித்தது யாருன்னு பாருங்க, ஆறாவது கொஸ்டின். ஸோ இதுக்கு வந்து ஏ, இந்த ஜோசப் பிரிஸ்ட்லின்னு இருக்கு இல்லையா, இவர் தான் வந்து ஆக்சிஜனை கண்டுபிடித்திருக்காரு. ஸோ நிறைய கண்டுபிடிப்புகள் வந்து science இல் இருக்குது, அது குறிப்பாக வந்து ஃபிசிக்ஸில் வந்து கேட்பாங்க, ரைட்டா? எக்ஸ்ரேவை கண்டுபிடித்தது யார்? எக்ஸ்ரேவை கண்டுபிடித்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அடுத்த கேள்வி செவன்த் கொஸ்டின் பாருங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரான்சன், அதாவது ரோன்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. Will Helm காரண்ட் ரோன்சன் சொல்லுவாங்க. சுருக்கமாக இதுதான் இந்த வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரோன்சன் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் வந்து எக்ஸ்ரேவை கண்டுபிடித்தவர். செயற்கைக்கோள் ஆய்வு மையம் அமைந்துள்ள இடம் எது? செயற்கைக்கோள் ஆய்வு மையம் நம்ம இந்தியாவில் இது இந்தியான்னு போடாமல் இருக்க, பட் இந்தியா நினச்சிக்கோங்க. இந்தியாவில் செயற்கைக்கோள் ஆய்வு மையம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்னு போட்டிருக்காங்க. நம்ம வந்து டக்குன்னு பார்த்தா நமக்கு வந்து ஸ்ரீஹரிகோட்டான்னு நமக்கு தோணும், ரைட்டா? ஆனால் வந்து ஆன்சர் வந்து பெங்களூர். அதாவது செயற்கைக்கோளோட ஆய்வு மையம் அந்த ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான் இருக்குது, ரைட்டா? அந்த ராக்கெட் செலுத்துகிற இடம் இருக்கு இல்லையா, ராக்கெட் வந்து விண்ணில் செலுத்துறாங்கல்ல, அந்த இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்குது. நம்ம தமிழகத்தில் கூட இந்த குலசேகரப்பட்டினத்தில் புதுசாக ஒன்று அந்த ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறாங்க. இது வந்து ராக்கெட் ஏவுதளம், ஆய்வு மையம் கிடையாது. ஆய்வு மையம்ன்றது பெங்களூரில் தான் இருக்குது, ரைட்டா? ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, நம்ம குழப்பற மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அடுத்தது மனாஸ் தேசிய பூங்கா அமைந்துள்ள இடம் எது? ஒரு முக்கியமான ஒரு தேசிய பூங்கா. இது வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய பூங்கா. அஸ்ஸாம் என்பது இதுக்கு வந்து சரி. ஸோ அடுத்த கேள்வி, நீரில் கரையும் வைட்டமின் எது? ஸோ விட்டமின் பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க. விட்டமின் வந்து என்னென்ன வைட்டமின் இருக்குது, அதனால் என்ன பயன், அதனால் வரக்கூடிய குறைபாடுகள் என்ன, என்னென்ன உணவுப் பொருட்கள் வந்து வைட்டமின் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. பயாலஜியில் வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க, ரைட்டா? விட்டமின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கெமிஸ்ட்ரியில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆசிட் இருக்கும்ல, அமிலங்கள். ஸோ அந்த அமிலங்கள், காரங்கள், அது சம்மந்தமாகவும் இப்போ திராட்சையில் என்ன அமிலம் இருக்குது, ஆரஞ்சில் என்ன அமிலம் இருக்குது, பாலில் என்ன அமிலம் இருக்குது, ஆப்பிளில் என்ன அமிலம் இருக்குது. ஸோ இது மாதிரி அமிலங்கள் காரங்களும் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி பயாலஜியில் வந்தோம்னா கண்டிப்பாக அந்த விட்டமின் சம்மந்தமாகவும் கண்டிப்பாக நோய்கள் சம்மந்தமாகவும் ஏதாவது ஒன்று வந்து கேட்பாங்க, ரைட்டா? ஸோ நீரில் கரையும் வைட்டமின் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பத்தாவது வந்து பாருங்க, C option, vitamin C. Vitamin சின்றது நீரில் கரையும் வைட்டமின் அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்மை புரட்சியின் தந்தை டாக்டர் குரியன். குரியன் என்பவர் வந்து அந்த பால் புரட்சி இருக்கு இல்லையா, பால் புரட்சி தான் நம்ம வெண்மை புரட்சின்னு சொல்கிறோம். ஸோ அது வந்து டாக்டர் குரியன் என்பவர் தான். MS Swaminathan இப்போ ரீசெண்டாக தான் பாரத ரத்னா விருது வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ரீசெண்டாக காலமாயிட்டார், ரைட்டா? ஸோ இவர் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இவர் தான் வந்து பசுமை புரட்சியின் தந்தை. யார்? MS Swaminathan. நம்ம தமிழ்நாடு கும்பகோணத்தை சேர்ந்தவர், பசுமை புரட்சியின் தந்தை. இவர் வெண்மை புரட்சியின் தந்தை டாக்டர் குரியன்.
ஸோ அடுத்தது பொறுத்துக. மீன், பழங்கள் மற்றும் காய்கறிகள், ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி, பீட்சான்றாங்க. அதாவது உணவுப் பொருட்களில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சில உணவுப் பொருட்களில் என்ன விட்டமின்ஸ் இருக்குது, என்ன மினரல்ஸ் இருக்குது, சம்திங் அந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இவங்க கேட்டிருக்காங்க. இதுக்கான 12வது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் போட்டிருக்காங்க, 2143. எப்படி வருது அப்படின்னா, மீனில் என்ன இருக்குது அப்படின்னா கடல் மீன், அது குறிப்பாக மீன் அப்படின்னு சொல்கிறத விட கடல் மீனில் ஒமேகா 3 வந்து கொழுப்பு அமிலங்கள் வந்து இருக்குது. இந்த ஒமேகா 3 என்பது பெண்களுக்கு இந்த கர்ப்பிணி டயத்தில் வந்து இது ரொம்ப யூஸ் ஆகக்கூடிய ஒரு இது. ஏன்னா வந்து குழந்தை வந்து இந்த நரம்பு மண்டலம் வளர்ச்சி, நரம்பு சம்மந்தப்பட்டதுக்கு உதவுறதா இந்த ஒமேகா 3ன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப இது ரைட்டாக. இது வந்து கடல் மீன்களில் இருக்கும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள். பழங்கள் மற்றும் காய்கறிகளில் என்ன இருக்குன்னா நார்ச்சத்து இருக்குது. பழங்கள் அப்படின்னாலே நமக்கு நார்ச்சத்துன்னு ஞாபகம் வந்துடும். ஆட்டிறைச்சி மாட்டிறைச்சி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சிவப்பு இறைச்சின்னு நம்ம சொல்லலாம். இந்த பீட்சா பர்கர் அப்படின்னு சொன்னாலே அது வந்து துரித உணவுன்னு சொல்லலாம். அதிக கலோரி கொண்ட ஒரு துரித உணவுன்னு சொல்லலாம். ஸோ ஆன்சர் வந்து பி ஆப்ஷன் வந்து சரியா இருக்கு. ஸோ அடுத்து வந்து பெரி பெரி ஏற்பட காரணம், ரைட்டா? பெரி பெரி ஏற்பட காரணம் என்ன பண்றாங்க? 13 வந்து பாருங்க. ஸோ 13க்கு வந்து ஏ விட்டமின் B1, vitamin B1 தான் வந்து இதுக்கு வந்து சரி. ஸோ அடுத்தது ரத்தம் உறைவதற்கு உதவும் வைட்டமின் எது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு வந்து அடிபட்டுருது, நம்ம கையில் நமக்கு தெரியாமல் காய்கறி கட் பண்ணும்போது நம்ம வந்து கட் பண்ணிக்கிறோம், ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நமக்கு ரத்தம் வந்து ரத்தப்போக்கு வந்து ஏற்பட்டுச்சுன்னா உயிர் ஏற்பட்டுரும். ரத்தம் வந்து அடிபட்டுச்சுன்னா ரத்தம் வந்து உறைஞ்சிடணும், ரத்தம் வந்து வெளியேறக்கூடாது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகக்கூடிய விட்டமின் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 14வது வந்து பாருங்கள். So D option vitamin K. ரத்த உறைதலுக்கு வந்து பயன்படக்கூடிய வைட்டமின் எதுன்னு கேட்டாங்கன்னா விட்டமின் கே. விட்டமின் B3யோட வேறு விதமாக அறியப்படுது, வேறு பெயர்னு கூட சொல்லலாம், வேறு விதமாக அறியப்படுவது. ஒவ்வொரு வைட்டமினுக்கும் ஒரு சில பேர்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி B3க்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 15வது பாருங்க, நியாசின். வைட்டமின் B3யோட இன்னொரு பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா நியாசின் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தது செல்லில் சூரிய ஒளியை கவரும் உறுப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 16வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ ஆப்ஷன் தைலாகாய்டு அப்படின்றதான். நுண் ஊட்டச்சத்துக்கு உதாரணம் எது? இவங்க கொடுத்துருக்கிறதுல நுண் ஊட்டச்சத்து அப்படின்றத நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா, ஸோ இதுக்கு வந்து பாருங்க 17வது கொஸ்டின். ஸோ சி ஆப்ஷன் கனிமங்கள், மினரல்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, தாது உப்புக்கள், கனிமங்கள், அதெல்லாம் நுண் ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கனிமங்கள் அப்படின்றதான் இதுக்கு வந்து சரி.
ஸோ அடுத்தது வந்து வைட்டமினை கண்டுபிடித்தவரா? வைட்டமினை கண்டுபிடித்த, இப்போ நம்ம நிறைய வைட்டமின் பார்த்தோம், ABCD E K B1 B2 இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய வைட்டமின்லாம் இருக்குது, ரைட்டா? ஸோ இதில் விட்டமினை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 18வது கேள்வி பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் HG Hopkins அப்புறம் தான் அவர் தான் வந்து வைட்டமின் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. தற்கால மாடர்ன் சொல்லுவோம் இல்லையா, அதான் தற்கால தாவரவியலின் தந்தை யார் அப்படின்றாங்க. ஸோ தற்கால தாவரவியலின் தந்தை அப்படின்ற அழைக்கப்படுபவர் யாருன்னா கரோலஸ் லினேயஸ். இவர் தான் வந்து மாடர்ன் தற்கால தாவரவியலின் தந்தை என்று அறியப்படுகிறார், ரைட்டா? ஸோ அடுத்தது பருத்தி இலையிலிருந்து விதையை பிரித்து எடுக்கும் முறைக்கு பெயர் என்ன? பருத்திலிருந்து அந்த விதைகளை எடுத்து பிரிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு என்ன பேர் அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜின்னிங் சொல்லுவாங்க, ஜின்னிங் அல்லது சின்னிங், ரைட்டா? ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி போடுவாங்க, ஜி ஜி ஜின்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்டைம் வந்து சுத்தமான தமிழ் சொல்லும்போது ஜி போடாமல் சின்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சின்னிங் சொன்னாலும் சரி ஜின்னிங் சொன்னாலும் சரி ரெண்டும் ஒன்று தான். இதை வந்து பருத்தியிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறை ஜின்னிங். இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன் எது? இரத்த அழுத்தத்தை நம்ம மரபியல் சம்மந்தப்பட்டது பதிலாக. ஸோ மரபியல் அப்படின்னாலே நம்ம உடல் உறுப்பில் கல்லீரல் என்ன பண்ணுது, நுரையீரல் என்ன பண்ணுது, ரத்தம் என்ன பண்ணுது, இதயம் என்ன பண்ணுது, நான் இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. மரபியல் சம்மந்தமாகவும் கேள்வி கேட்பாங்க. பயாலஜியில் அந்த மரபியல் சம்மந்தமாக நம்ம உடல் சம்மந்தமான சில கேள்விகள் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க, ரைட்டா? ரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன் எது அப்படின்றாங்க. 21வது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஆப்ஷன் தைராய்டு அல்லது தைராக்சின், ரெண்டு ஒன்று தான். தைராய்டுன்னு சொன்னாலும் சரி தைராக்சின் சொன்னாலும் சரி, தைராக்சின் என்பதே இது வந்து சரி, ரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்தும் ஹார்மோன். ஸோ அடுத்தது பட்டை தீட்டப்பட்ட அரிசி அதிகமாக உட்கொள்வதால் ஏற்படும் குறைபாடு. ஏன்னா பட்டை தீட்டப்பட்ட அரிசியில் சில இதெல்லாம் போயிடும், அதனால என்ன குறைபாடு ஏற்படுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ 22க்கு வந்து ஏ ஆப்ஷன், அதாவது விட்டமின் ஏ கிடைக்காது, ரைட்டா? பட்டை தீட்டப்பட்ட அரிசி அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா விட்டமின் ஏ வந்து கிடைக்காது. ஸோ அந்த குறைபாடு வந்து உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தது ஆளுமை ஹார்மோன் டேஸ் ஆகும். ஆளுமை ஹார்மோன் சொல்லுவோம் இல்லையா, அது எந்த ஹார்மோனை நம்ம சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் அந்த தைராய்டை தான் சொல்லுவோம். தைராய்டை தான் ஆளுமை ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். அல்லது தைராய்டு அல்லது தைராக்சின் ரெண்டில் எப்படின்னாலும் சொல்லலாம். அது வந்து ஆளுமை ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம். 23க்கு ஏ. ஸோ அடுத்தது வந்து பாருங்க, பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. தேசிய அறிவியல் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? உலக வன தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? பூமி தினம், உலக ஓசோன் தினம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான தினங்கள்னே சொல்லலாம். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 24வது கொஸ்டின் அப்படியே எல்லாமே சரியாகவே இருக்கும். ரைட்டா? 24வதுக்கு சி ஆப்ஷன் போட்டுருங்க. 1 2 3 4. அதாவது என்னென்னா தேசிய அறிவியல் தினம்ன்றது பிப்ரவரி 28 நம்ம அனுசரிக்கிறோம். ரைட்டா? தேசிய அறிவியல் தினம். உங்ககிட்ட ஒரு கேள்வி, தேசிய விண்வெளி தினம் அப்படின்னு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. விண்வெளி தினம் இது எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? இது எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? தேசிய விண்வெளி தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. விடை தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் வேணா ஒரு குழு கொடுக்கட்டுமா? குழுவும் கொடுத்துட்டேன். சந்திரயான் 3 வந்து வெற்றிகரமாக நிலாவில் தரையிறங்க சொல்லி அந்த நாள் தான் வந்து தேசிய விண்வெளி தினம் அனுசரிக்கிறாங்க. அந்த டேட் தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. ஓகேவா? சரி, உலக வன தினம் வந்து மார்ச் 21, பூமி தினம்னா ஏப்ரல் 22 அனுசரிக்கிறோம். உலக ஓசோன் தினம்ன்றது செப்டம்பர் 16 வந்து அனுசரிக்கிறோம். இது எல்லாமே கரெக்டாக மேட்சாக இருக்குது. ஸோ 1 2 3 4 என்பது சரி. உங்களுக்கான கேள்வி, தேசிய விண்வெளி தினம் நம்ம இந்தியாவில் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றதா. ரைட்டா? தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்து இரத்த சிவப்பணுக்கள் அழியும் இடம் எது? இரத்த சிவப்பணுக்கள் அழியும் இடம் எதுன்றாங்க. 25 பாருங்க, பி ஆப்ஷன் மண்ணீரல். இதை வந்து எலும்பு மஜ்ஜையில் அது உருவாகும். ரத்த சிவப்பணுக்களை பொறுத்தவரைக்கும் எலும்பு மஜ்ஜையில் உருவாகும், மண்ணீரல் அது அழியும். ரைட்டா? எய்ட்ஸ் வந்து எதனால் உருவாகிறது அப்படின்னு சொல்லி அடுத்தது கேட்குறாங்க. அது வைரஸா பாக்டீரியாவா புரோட்டோசோவா அப்படின்னு போட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ எய்ட்ஸ்ன்றது ஒன் ஆஃப் the virus. அது ஒரு ஆர்என்ஏ இருக்கக்கூடிய ஒற்றையில வைரஸ் அப்படின்றது நீங்கள் படிச்சிருப்பீங்க புக்கில். ஸோ அதனால் நம்ம சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எய்ட்ஸ் உருவாக வர்றதுக்கான காரணம் வந்து வைரஸ். வைரஸ் என்பதே இதுக்கு வந்து சரி. அடுத்தது போலியோ. குழந்தைங்களுக்கெல்லாம் போலியோ சொட்டு மருந்து அப்பப்போ விடுவாங்க, பார்த்துருப்பீங்க. ரைட்டா? போலியோ சொட்டு மருந்துன்னு கொடுப்பாங்க இல்லையா? இந்த போலியோ வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது 27 பாருங்க. 27க்கும் சி, அதுவும் வைரஸ் தான். எய்ட்ஸு போலியோ எல்லாமே வைரஸால் உருவாக்கக்கூடிய ஒரு விதமான நோய். மாலைக்கண் நோய் ஏற்பட காரணம் என்ன? ஸோ மாலைக்கண் இது வந்து பார்த்தீங்கன்னா 28க்கு ஏ, வைட்டமின் ஏ, ஏ குறைபாட்டால் வந்து மாலைக்கண் நோய் வந்து ஏற்படுது. ஸோ சொல்லுவாங்க கேரட் சாப்பிடுங்க கண்ணு நல்லா தெரியும், ஏன்னா கேரட்டில் வைட்டமின் ஏ இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? மாலைக்கண் நோய் ஏன் வருது? விட்டமின் ஏ குறைபாட்டால் வருகிறது. ஸோ அடுத்தது பசுமை இல்ல வாயு எது? பசுமை இல்ல வாயு எது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பசுமை இல்ல வாயு அப்படின்றது carbon dioxide. Carbon dioxide தான் பசுமை இல்ல வாயு என்ன சொல்லுவோம். அது வந்து ஓசோனை வந்து ஓட்ட போடக்கூடிய ஒரு கெடுதலான ஒரு இது. இப்போ நிறைய வாகனங்கள், தொழிற்சாலைகள் இதெல்லாம் வந்து கார்பன் டை ஆக்சைடு வருது. இதனால் வந்து விண்வெளியில் அந்த ஓசோன் படலம்லாம் பாதிப்படையுதுன்னு சொல்லுவோம். ஸோ இது பசுமை இல்ல வாயுனா கார்பன் டை ஆக்சைடு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆல்கஹால் அதிகமாக குடிப்பதால் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு எது? இது ரீசெண்டாக ஏதோ ஒரு எக்ஸாமோட கேட்டிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஆல்கஹால் அதிகமாக குடிப்பதால் பாதிக்கப்படும் உறுப்பு எது அப்படின்னா madras high court எக்ஸாம்லேயே இந்த கொஸ்டின் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ரைட்டா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30வது கொஸ்டினுக்கு வந்து ஏ கல்லீரல்.
ஆல்கஹால் அப்படின்றது என்னென்னா ஒன் ஆஃப் the சாராயம், ரைட்டா? சாராயம் குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுகிறது, பெரிதும் பாதிப்படைகிறது அப்படின்னா அது வந்து கல்லீரல், ரைட்டா? ஸோ ஆல்கஹால்னு சொன்னாலும் சரி, சாராயம் சொன்னாலும் சரி, இதை குடித்தாங்கன்னா கல்லீரல் வந்து பாதிப்படையும், ரைட்டா? கல்லீரல் என்பதே சரி. சரிப்பா. ஸோ இந்த பிடிஎஃப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஆப்பில் வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த இரண்டு நம்பர் ஏதாவது ஒரு நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு மெட்டீரியல் தேவைப்படுது இல்லை டெஸ்ட் பேட்ச் தேவைப்படுதுன்னா ஸோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது ஆப்பில் இருக்கிறதுனால வந்து லாஸ்ட் டேட் எதுவும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண டேட்லேருந்து 6 மந்த் வேலிடிட்டியோட அது இருக்கும். ஸோ எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதிக்கலாம், எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஆப்பில், ரைட்டா? சரி, ஓகே. உங்கள் 30 கொஸ்டின் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஏற்கனவே நம்ம பாலிட்டி கொடுத்தோம், அடுத்து science கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து தொடர்ச்சியாக வந்து கொடுக்குறேன். இப்போ madras high court எக்ஸாமுக்கு பயனுள்ள வகையில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா madras high court எக்ஸாம் தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிடுறேன். சப்போஸ் நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணால் கூட அப்பப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த சேனலில் madras high court எக்ஸாமில் இருக்கக்கூடிய அந்த பிளேலிஸ்ட்டில் நான் என்ன வீடியோ போட்டிருக்குன்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் நான் கொடுக்கக்கூடிய வீடியோக்கு எல்லாமே நீங்கள் ஏதாவது டெஸ்ட் எழுதி பார்க்கணும், ரிவிஷன் பண்ணணும்னா அந்த pdf வந்து டிஸ்கிரிப்ஷன் அட்டாச் பண்ணியிருப்பேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு டைம் வந்து படிச்சு பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க, எந்தெந்த கேள்வியில் விடை தெரியுது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். விடை தெரியலனா வீடியோவை பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ அடுத்து மீண்டும் வந்து madras high court exam பயனில் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள்.